மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விருதுநகர்ல கோவில் எல்லா இடத்துலையும் அப்படியே ஒளி வெள்ளத்துல ஜொலிக்குது. அப்படியே உங்களுக்கு அந்த தீபத்தெல்லாம் காமிக்கிறேன். ஹாய்.
கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறந்தே நாடியல் வினை தீர நான் வருவேன், நாடியல் வினை தீர நான் வருவேன்.
இது வந்து முருகன் கோவில், சொக்கப்பனைக்காண்டி ரெடியா இருக்கு முருகன் கோவில். அப்படியே முருகன் கோவில் அடுத்து இது ஸ்தூபம், வேல்நம்மன் கோவில். மண்டபப்படியில சுவாமி இருக்கு.
நம்ம அப்படியே உள்ள கோயிலுக்குள்ள போய் விளக்கெல்லாம் நிறைய ஏற்றிருப்பாங்க வெயில்தான் கோயில்ல, அதையும் போய் பார்த்துட்டு வருவோம். மண்டாப்படி பாட்டு சத்தமாக கேட்கறதுனால பேச முடியல. உள்ளுக்குள்ள சுவாமி அலங்காரத்துல வந்து இருக்கும் மண்டாப்படியில திருக்கார்த்திகை அலங்காரம். அம்மன் எல்லாம் வரிசையில நின்று போய் சாமி கும்பிட்டுருக்காங்க. இங்கிட்டு பழக்கடைகள், மெயினான பஜார் இது. இது வந்து பொட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப கூட்டமா இருக்கு. மயில் வெள்ளி வாகனத்துல முருகன் நிற்கிறார்.
மழையது நதியது கடலது சகலமும் உனதுரு கருணை எல்லை பருவா புகழே.
இப்போ போறது வந்து வெயிலுகந்தம்மன் கோவில். உள்ள போய் நம்ம உள்ள விளக்குல நிறையா இருக்கும். உள்ள இருக்கிற அலங்காரத்தை பார்த்துட்டு வருவோம். விளக்குகள் அலங்காரம். விருதுநகர் வெயிலுகந்தம்மன் கோவில் இது. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். கோபுர தரிசனம். முன்னாடி பிள்ளையார் இருக்காரு. எல்லாரும் வாங்க, வந்து சுவாமியின் அருள் தருக.
பிள்ளையார் முன்னாடி இது வந்து ரொம்ப விசேஷம். இந்த பிள்ளையார் வந்து உள்ள போயிருமா என்ட்ரன்ஸ் விளக்கெல்லாம் பொருத்திருக்காங்க பாருங்க. இது வந்து உள்ளுக்குள்ள போற சன்னதி. நம்ம வெளிப்பிரகாரத்தை முதல் சுத்துவோம். வெளிப்பிரகாரம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பாருங்க, ஐயோ அம்மா சூப்பர். எவ்வளோ அழகா விளக்கு பொருத்திருக்காங்க பாருங்க வரிசையா. தெரியுதா? சூப்பரா இருக்கா? விளக்கு அந்த தாமரை வடிவத்துல விளக்கு வச்சிருக்காங்க. இப்படி வரிசையா ரெண்டு பக்கமும் வரிசையா விளக்குகள் இருக்கு. தாமரை ரொம்ப அழகா இருக்குங்க. ஒளி வெள்ளத்துல கோவில் வந்து. இது நட்சத்திர வடிவம். இங்க பாருங்க, கோபுரம் மாதிரியே இருக்கு. கோபுரத்துல வந்து உள்ள வந்து சூலாயுதம் வச்சு விளக்கு போட்டிருக்காங்க. எவ்வளவு அருமையா இருக்கு. ஒரு கற்பனை திறனோட. இது வந்து ஓம் ஓம் வடிவத்துல விளக்கு, அகல் விளக்குகள் ஏற்றிருக்காங்க. பாருங்க, மணி, கோவில் மணி ஓசை சூப்பரா இருக்கா? கோவில் மணி ஓசை எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இன்னும் பாருங்க, இங்கிட்டு பாருங்க. சொல்ற வார்த்தையே இல்லை. அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த ஒளி வெள்ளத்துல இருந்து வர்ற அருள்கள், நல்ல நேர்மறை ஆற்றல்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சூப்பரா இருக்கா? கார்த்திகை தீபத்துக்கு ஆஹ் வெயிலுகந்தம்மன் கோவில்ல இப்படி அழகா அட்டகாசமா விளக்கேற்றி வச்சிருக்காங்க. கார்த்தி எனக்கு ஹாய் ஹாய் கார்த்தி ஹாய் எல்லாருக்கும் ஹாய். கோயிலுக்குள்ள வந்து ஹாய் ஹாய் சொல்லலை, நான் நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கேன். ஓகேயா? எல்லாம் உதவியாளர்கள் இங்க இருக்கிறவங்க அங்க தாமரை வடிவத்துல நல்லா இப்பதான் பொருத்திருக்காங்க போல. இங்கெல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அப்படியே தீபத்துக்குள்ள உள்ளுக்குள்ள நடக்கிற மாதிரியே இருக்கு. எவ்வளோ அழகான ஒரு ஃபீலிங் தெரியுமா? ரொம்ப அற்புதமா இருக்கு. ஒரு தீபத்துக்குள்ள நடக்கிறது வந்து அவ்வளோ அழகா இருக்கு. அந்த தீபத்துல இருந்து வர்ற வாசனைகள் அவ்வளோ அற்புதமா இருக்கு. இது வந்து அன்னபூரணி, அன்னபூரணி தாய் பூ வடிவம் நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. நட்சத்திரம் மாதிரி. பாருங்க, ஐயோ அப்பா அழகு. அப்படியே என்னதான் இருந்தாலும் அகல் விளக்குக்கு ஈடு வேற எதுவுமே கிடையாதுங்க. இன்னும் நிறைய இருக்கு, வரிசையை காமிச்சிட்டு.
என்னம்மா? எடுக்க வேண்டாமா? ஆ சரி சரி. ஆ சரி. வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறாங்க. அதனால் நான் வந்து வீடியோ எடுக்க வேண்டான்ட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து வெளியே வந்துடுறேன். ஓகேயா? சாமி சொல்லிட்டாரு, கேட்கணும் இல்லையா? நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே ஓகே, பாய். எல்லாருக்கும் ஒரு பாய். அவருக்கு அவரை வந்து இன்சல்ட் பண்ணி நம்ம இருக்கக்கூடாது இல்லையா?